Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.
அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. திருமணத்துக்கு பின்னர் முதல் முறையாக பேரன் தன் மனைவி மகளுடன் வீட்டுக்கு வருகிறான் என்பதால் சமையல் எல்லாம் தடபுடலாக தயார் செய்ய சொல்லியிருந்தனர் ரங்கநாயகியும் சுபத்ராவும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் அனைவரும் ஒன்றாக இணைந்து சாப்பிடும் இந்த மகிழ்ச்சிக்கு எதுவும் ஈடாகாது என்று எண்ணியபடி சாப்பிட்டவர்களுக்கு அன்றைய உணவு அமிர்தம் போல இருந்ததென்றால் அது மிக இல்லை. சாப்பிட்டதும் பெரியவர்கள் ஓய்வெடுக்க செல்ல மித்ரா கிருஷ்ணாவுடன் தென்னந்தோப்புக்கு சென்று விட்டாள். செல்லும் முன்னர் கிருஷ்ணா டவல் எடுத்துக்கொள்ளவே துளசி புரியாமல், டவல் எதுக்கு கிருஷ், நீங்க சுத்தி பார்க்க தானே தோப்புக்கு போறீங்க என்று கேட்டு வைக்க கிருஷ்ணா துளசியின் முகத்தை வழித்து நெட்டி முறித்து திருஷ்டி கழித்துவிட்டு, அடியே என் அறிவாளி பொண்டாட்டி, தோப்புல விளையாடுறதுக்கு இடம் இருக்கிற மாதிரியே பம்பு செட்டு இருக்கு. அங்கே குளிக்கிற சுகத்துக்கு ஈடே கிடையாது. நான் மித்ராவோட விளையாடிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துடுவேன், வரட்டுமா என்று சொல்லி அவன் கன்னத்தை தட்டிவிட்டு கிளம்பினான். அவனும் மித்ராவும் கிளம்பியதும் துளசியும் சுகன்யாவும் மட்டும் தனித்திருக்க சுகன்யா சேலை கட்டி இருப்பதால் நிலையின்றி தவித்தபடி இருந்தாள். அவளால் இந்த புடவையை சமாளிக்கவே முடியவில்லை என்று துளசியிடம் குறைபட்டு கொண்டாள். இருவரும் வீட்டைச் சுற்றி பரந்திருந்த தோட்டத்தில் நடை போட்டவர்கள் ஒரு பக்கம் முழுவதும் மலர் செடிகள் மட்டும் நிறைந்திருக்க அதிலிருந்து புறப்பட்ட கம்மென்ற மலர்களின் நறுமணம் அவர்கள் நாசையை நிறைத்தது. இந்த இடம் ரொம்ப அழகா அமைதியா இருக்குல்ல துளசி, சுத்தி பச்சை பசேல்னு மரம் செடி கொடி அது மட்டும் இருக்கிற இடம் எல்லாமே அழகுதான் என்று சுகன்யா ரசனையுடன் கூறிக்கொண்டே வர துளசி அதற்கு உம் கொட்டிக்கொண்டே நடந்தவள் மல்லிகை தோட்டத்துக்குள் நுழைந்து விட்டாள். இருவரும் செடிகளை உரசாமல் ஓரமாக நடந்து வர அதற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட நபர், என்னங்க அம்மி வேணும் என்று கொங்கு தமிழில் பேச துளசி, ஒண்ணுல, நாங்க இங்க சுத்தி பார்க்கலாமா என்று பவ்யமாக கேட்கவும் அவர், இந்த பண்ணையே உங்கள் தானுங்களே, தாராளமா சுத்தி பாருங்க, நான் அப்படியே தென்னந்தோப்பு பக்கமா போறேனுங்க, தோப்புக்கு தண்ணி பாய்ச்சோனும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல இரு தோழியரும் யாருடைய இடையூறுமின்றி தோட்டத்தை வலம் வந்தனர். மல்லிகை மொக்குகள் அனைத்தும் விரிவதற்குள் பறிக்கப்பட்டு விடுவதால் அங்கே இளம் மொட்டுக்கள் மட்டுமே மிச்சமிருந்தன. அதை பார்த்தபடியே கதை பேசியவர்கள் சிறிது நேரத்தில் வீடியோ காலில் மீராவை அழைத்து தாங்கள் வந்திருக்கும் இடத்தை காட்டியபடி பேச ஆரம்பித்தனர்.
பேசிவிட்டு போனை வைக்கும் நேரம் கார்கள் வரும் சத்தம் கேட்க துளசி, சுகி, ராகுலனா ஃபேமிலி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வா போய் அவங்கள பாப்போம் என்று சுகன்யாவை அழைத்து கொண்டு வீட்டை நோக்கி சென்றார். சொன்னது போலவே ராகுலும் சகானாவும் உமாவையும் மகேஸ்வரியையும் அழைத்து வந்திருந்தனர். துளசி அவர்களை கண்டதும், வாங்கம்மா, சந்திரபாவும் தியாகப்பாவும் வரலையா என்று கேட்க இரு பெண்மணிகளும் தங்களின் கணவன்மார் இளைய மகனுடன் ஏதோ தொழில்முறை கூட்டம் என்று சென்று விட்டதால் நாளைதான் அவர்களால் வர முடியும் என்று சொல்லி செல்லமாக சலித்துக் கொண்டனர். சுகன்யா ராகுலின் கரத்தை பற்றியபடி நின்ற சகானாவிடம் கிண்டலாக, என்ன மேடம், இந்த கையை பிடிக்கலன்னா உங்களால ஸ்டெடியா நிக்க முடியாதா என்று கேட்டு கண் சிமிட்ட சகானா சிவந்த முகத்தை மறைத்தபடியே, ஒரு நாள் இதே போல நீ உன் புருஷரோட நிப்பல, அப்ப பாத்துக்கிறேன் என்று சொல்ல சுகன்யாவோ, சே அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லக்கா என்று இல்லாத காலரை தூக்கிவிட்டு பெருமைப்பட்டு கொள்ளவே ராகுல் சுகன்யாவின் கரத்தை பற்றி குலுக்கிவிட்டு, அம்மா தாயே கைய கொடு, நல்ல முடிவெடுத்திருக்க, ஒரு பையனோட வாழ்க்கை உன்கிட்ட இருந்து தப்பிச்சிச்சு, இந்த முடிவை யாருக்காகவும் எதுக்காகவும் மாத்திக் கூடாது என்று சொல்லவும் சுகன்யா, you so mean அண்ணா என்று சொல்லிவிட்டு முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ள சகானா அவளை சமாதானப்படுத்தபடியே அனைவருடனும் சேர்ந்து வீட்டிற்குள் நுழைந்தாள். இன்னுமா கோவம் போகல? ராகுல், உனக்கு லாலிபாப் வாங்கி தருவா சுகி, எங்க சிரி பாப்போம் என்றபடி உள்ளே நுழைத்தவளுக்கு திடீரென்று கண்கள் இருட்டிக் கொண்டு வர அவள் நடை தடுமாற ஆரம்பித்தது. சுகன்யா அவளிடம் ஏதோ சொல்ல வந்தவள் சகானா கண்களை மூடிக்கொண்டு தடுமாறவும், அக்கா என்னாச்சு உங்களுக்கு என்று பதறியபடி தடுமாறியவளை பிடித்துக் கொண்டு, ராகுலண்ணா அக்காவுக்கு மயக்கம் வருது என்னன்னு பாருங்க என்று கத்த ராகுல் என்னவோ ஏதோ என்று பதறி எடுத்துக் கொண்டு வந்தான். இவ்வளவு நேரம் உமாவிடமும் மகேஸ்வரியிடமும் உரையாடிக் கொண்டிருந்த துளசியும் கலக்கத்துடன் அவர்களை அழைத்துக் கொண்டு சகானாவும் சுகன்யாவும் இருந்த ஹாலுக்குள் ஓடி வரவே அதற்குள் மதிய உணவுக்குப் பின்னர் கண்ணயர்ந்த பெரியவர்களும் விழித்துக் கொண்டு ஹாலுக்கு வந்துவிட்டனர். அங்கே சுகன்யாவின் தோளில் சகானா கண்மூடி மயங்கி இருக்க ராகுல் அவள் முகத்தில் தண்ணீரை தெளித்து அவளை எழுப்ப முயன்று கொண்டிருந்தான். சாரதா மகளின் மயக்கத்தை கண்ணுற்றவர், உமானி டென்ஷன் ஆக வேண்டாம், நல்ல விஷயமா தான் இருக்கும், சகானாவும் ராகுலும் மட்டும் டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணிட்டு வரட்டும் என்று சொல்லவும் தான் மற்ற அனைவருக்கும் ஒருவேளை இப்படியும் இருக்கலாம் என்று தோன்றியது. உமா மகனிடம், ராகுல் நீ சகானாவை அழைச்சுக்கிட்டு டாக்டர் கிட்ட போ என்று சொல்ல ராகுலோ, மா அதுக்கு இவ கண்ணு முழிக்கணுமே, எனக்கு பயமா இருக்குமா, சகா கண்ணை திறந்து பாருடி, ஏ நூடுல்ஸ் கண்ணை திறடி என்று அவளை உலுக்கியதில் சகானா மெதுவாக கண் திறந்தாள்.
தன்னை சூழ்ந்திருந்த பெரியப்பா, அப்பா, மாமியார்கள் அனைவரையும் பார்த்தவள் தன் எதிரில் இருந்த கணவனிடம், டாக்டர் கிட்ட போல ராகுல், நான் கிட்டு வச்சு செக் பண்ணதுல பாசிட்டிவ்னு வந்துச்சு என்று சாதாரணமாக சொல்லி அங்கிருந்தவர்களை அதிர வைத்தாள். ரங்கநாயகிக்கும் சுபத்ராவுக்கும் இரண்டாம் முறையாக கொள்ளுப்பாட்டி ஆகப் போகிறோம் என்ற ஆனந்தம். ராகவேந்திரனுக்கோ தன் செல்ல சகா அன்னையாக போகிறாள் என்ற மகிழ்ச்சி. உமாவும் மகேஸ்வரியும் தங்கள் வீட்டுக்கு வாரிசு வரப்போகிறது என்ற இன்ப அதிர்ச்சியில் பூரித்து போய் நிற்க துளசி, சுகன்யா மற்றும் மீராவின் முகங்களில் சந்தோஷ மத்தாப்பு. அனைவருக்கும் சந்தோஷத்தை கொடுத்த சகானாவின் வார்த்தைகள் அவள் அவனுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தந்திருக்கும். ராகுல் அந்த மகிழ்ச்சியில் பேச திணறியவன் ஒரு வாராக சமாளித்துவிட்டு, ஓகே நீ கிளம்பு சகா, நம்ம டாக்டரை பார்த்துட்டு வந்துருவோம் என்று அவளை எழுப்பிவிட மகேஸ்வரி, எதுக்கும் துளசிய கூட கூட்டிட்டு போ ராகுல், அவ விஷயம் தெரிஞ்சவ, அவ கூட இருந்தா சகானாவுக்கு செக்கப் பண்றப்போ அசௌகரியமா இருக்காது என்று கூறவே ஒரே சமயத்தில் துளசியின் முகமும் சகானாவின் முகமும் இருண்டு பின்னர் சாதாரண நிலைக்கு திரும்பியது. தன் முகத்தை சீராக்கிய துளசி சட்டென்று நிமிர்ந்து சகானாவை பார்க்க அவள் முகமும் தன்னை போலவே மாறுவதை கவனித்தவள் இச்செய்தி அறிந்ததும் மகிழ வேண்டிய சகானா ஏன் அமைதியின்றி விரக்தி இழையோட இருக்கிறாள் என்ற கேள்வி அவளுக்குள் எழுவதை துளசியால் தடுக்க இயலவில்லை. ராகுல் சகானாவின் முகமாற்றத்தை பார்த்ததும் சுதாரித்துக் கொண்டவன், இல்லம்மா நானும் சகானாவும் மட்டுமே போறோம், துளசியும் கூட வந்துட்டான்னு வைங்க, மித்ரா அவளை தேடி அழ ஆரம்பிச்சிடுவா என்று சொல்லி சமாளித்தவன் மனைவியை அணைத்தபடி காரை நோக்கி அழைத்துச் சென்றான். அவர்கள் கிளம்பியதும் ரங்கநாயகி பூஜை அறைக்குள் செல்வது துளசியின் கண்ணில் பட்டது. அவரை தொடர்ந்து சென்றவள் அவர் அங்கே இருந்த வேங்கடவனின் பெரிய புகைப்படத்தின் முன் கரம் கூப்பி வேண்டுவதைக் கண்டாள். என் பேத்தி நல்ல செய்தியோட வரணும் ஏழுமலையானே என்று மனதார வேண்டிக் கொள்ள அக்கண துளசியும் அவ்வாறே அந்த பரந்தாமனிடம் மனமுறைய வேண்டிக் கொண்டாள். ரங்கநாயகி பூஜை அறையிலிருந்து வெளியேறியவர் துளசி கண்மூடி நிற்பதை பார்த்துவிட்டு அமைதி தவழ்ந்த அவள் முகத்தை ஒரு கணம் நோக்கினார். கள்ளம் கபடமற்ற குழந்தை முகம். இவள் ஒரு குழந்தைக்கு தாய் என்றால் யாராலும் நம்ப இயலாது என்று எண்ணியவர் காதலிக்கும் போதே கருவுற்றாலும் தைரியமாக குழந்தையை பெற்றெடுத்து அதை கண்ணும் கருத்துமாக வளர்த்தவளை நினைத்து அந்த பழமைவாதியான பெண்மணிக்கு பெருமையாகத்தான் இருந்தது. அவள் கண் திறப்பதற்குள் அங்கிருந்து நகர்ந்தவர் தனது அறைக்கு சென்று மூத்த மருமகளின் புகைப்படத்தை வருடி கொடுத்தார். சவிமா, உன் மருமக மாதிரி ஒருத்தி நம்ம கிருஷ்ணாவுக்கு பொண்டாட்டியா வர்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். மரியாதையான பதுவசான பொண்ணு. உன் பேத்தியை எவ்வளவு அருமையா வளர்த்திருக்கா தெரியுமா? நானும் சுபத்ராவும் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்துன மாதிரி அவளும் நம்ம சவானாவும் இந்த ரெண்டு குடும்பத்தையும் பொறுப்பா பாத்துப்பாங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு சவிமா என்று சொல்லி கண்ணீரை உகுத்தவர் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று எண்ணி படுக்கையில் சாய்ந்து கண்களை மூடினார். அவர் உறக்கம் கலைந்து கண் விழித்த போது மித்ரா அவரது கையை பற்றி கொண்டிருந்தவள், ரங்கா பாட்டி, சகானா அத்தைக்கு தம்பி பாப்பா பொறக்க போறானா என்று சொல்ல ரங்கநாயகி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வேங்கடவனுக்கு மனதிலேயே நன்றி சொன்னபடி எழுந்தார் அப்பெண்மணி. இந்த நல்ல செய்தியை தன்னிடம் சொன்ன கொள்ளுப்பேத்தியை முத்தமழையில் நனைய வைத்தவர், எல்லாம் நீ வீட்டுக்கு வந்த நேரம் ராஜாத்தி, என் தங்கம் என்று கொஞ்சிவிட்டு அவள் கரத்தை பிடித்தபடி நடு ஹாலுக்கு சென்றார். அங்கே குடும்பத்தினரின் முகங்கள் மகிழ்ச்சியில் விகசித்திருக்க கண்டவர் நடுக்கும் கரங்களால் சகானாவின் முகத்தை வருடி கொடுத்துவிட்டு, நல்லா இருக்கணும் என்று அவளையும் ராகுலையும் மனதார ஆசிர்வதித்தார். அதன் பின்னர் சிறியவர்களின் கேலி கிண்டலும் பெரியவர்களின் சிரிப்புமாய் சேர்ந்து அந்த வீடே ஆனந்தத்தில் மிதந்தது. கிருஷ்ணா ராகுலிடம், எனக்கு மருமக பிறக்க போறாங்கிற சந்தோஷத்துல தலை ஈரமா இருக்கிறது கூட உரைக்கலடா ராகுல். பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா, ஆனா அவ என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு என்று சுகன்யா மற்றும் சகானாவுடன் சேர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்த துளசியை சுட்டி காட்டினான். இப்படி புருஷ மேல அக்கறை இல்லாத ஒரு பொண்டாட்டிய எங்கேயாவது நீங்க கண்டதுண்டா மிஸ்டர் ராகுல் என்றவனின் கேள்விக்கு பதில் சொல்வதற்குள் ராகுலுக்கு சிரிப்புத்தான் வந்தது. டேய், இது உனக்கே ஓரா தெரியல, இன்னும் குட்டி பாப்பான்னு நினைப்பு ஐயாவுக்கு. உன் பொண்ணுக்கே ஆறு வயசு ஆகுதுடா நல்லவனே, ஒழுங்கா நீயே தலையை தோட்டிக்கோ, இல்லனா ஜன்னி கண்டுட போகுது என்று ராகுல் கேலி செய்யவே கிருஷ்ணா அவனிடம் பொய்யாய் கோபித்துவிட்டு துளசியை ஓரக்கண்ணால் பார்த்தபடி தனது அறையை நோக்கி நடந்தான். அறைக்குள் நுழைந்ததும் வேறு உடைக்கு மாறியவனின் வாய், டே கிரிஷ், பதி பக்தினா என்னன்னு உன் பொண்டாட்டி கிட்டதாண்டா கேட்கணும். நீ வந்ததுக்கு அப்புறம் உன்னை பார்த்து ஒரு ஸ்மைல், ஒரு லுக் எதுவும் இல்ல, சரியான மட சாம்பிராணி என்று வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டான். தலை துவட்ட டவலை தேடியவனின் மூளைக்குள் திடீரென்று ஒரு யோசனை ஓட அதை செயல்படுத்த எண்ணி, துளசி என்று கத்தியவனின் குரலில் நடுஹாலில் அமர்ந்திருந்த அனைவரும் ஒரு நிமிடம் தூக்கி வாரி போட்டுக் கொண்டனர். சகானா துளசியிடம், கிரிஷ் ஏதோ எமர்ஜென்சின்னு கூப்பிடுறா, நீ முதல்ல என்னன்னு பாரு என்று அவளை துரத்திவிட துளசி அவனுக்கு அப்படி என்ன எமர்ஜென்சி என்று யோசித்தபடி தங்களின் அறைக்குள் நுழைந்தாள். உள்ளே வந்தவளை டவலினால் வளைத்து தனது கரத்துக்குள் கொண்டு வந்தான் அவளது ஆருயிர் கணவன். துளசி திகைத்தபடி, கிரிஷ், இது என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, அப்படி என்ன தலைப்போற காரியம்னு அந்த கத்து கத்துன நீ என்று கேட்க கிருஷ்ணா டவலை வீசியவன் தன் கரங்களால் அவளை வளைத்தபடி, என்ன காரியமா எலி, நான் வந்து ஒன் ஹவருக்கு மேல ஆகுது, மித்ராவுக்கு மட்டும் தலை துவட்டி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டியே, புருஷன்னு ஒரு அப்பாவி ஜீவன் இருக்குதே, அதுவும் பம்பு செட்ல குளிச்சுட்டு தானே வந்துச்சு, அதோட தலைய தோட்டலனா ஜலதோஷம் பிடிச்சுக்குமே, இந்த கவலையெல்லாம் உனக்கு துளியாச்சும் இருக்கா என்று கேட்கவும் துளசிக்கு சிரிப்பு தான் வந்தது. கிருஷ், சகானாவுக்கு பிறக்க போற பேபியை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருந்தோமா, அதான் உன்னை கவனிக்கலடா, சாரி. உன் சாரி பூரிய நீயே வச்சுக்கோ. இப்பவாச்சும் என் தலையை தோட்டி விடுற ஐடியா இருக்கா இல்லையா? துளசி அவனை புருவம் உயர்த்தி பார்த்தவாறு தலையை துவட்ட ஆரம்பித்தாள். கிருஷ்ணா அவளது இடையை கட்டி கொண்டபடி, துளசி, நமக்கும் இன்னொரு பேபி இருந்தா நல்லா இருக்கும்ல என்றவனின் கேள்வியில் துளசிக்கு ஒரு நிமிடம் இதயம் நின்று துடித்தது. இவ்வளவு நேரம் அவன் தலையை துவட்டிக் கொண்டிருந்த துளசியின் கரங்கள் திடீரென்று வேலை நிறுத்தம் செய்யவும் கிருஷ்ணாவுக்கு புரிந்துவிட்டது, தான் கேட்டதும் அவள் மித்ராவை பற்றி யோசிப்பாள் என்று. மெதுவாக எழுந்தவன் மனைவியின் கூந்தலை ஆதுரத்துடன் வருடி கொடுத்தபடி, மித்ரா தான் அப்பாங்கிற ஸ்தானத்தை முதல்ல எனக்கு கொடுத்தவ. அவளோட இடத்தை என்னைக்குமே நான் வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என்ன நம்புறல்ல என்று கேட்க துளசி கண்ணில் நீர் நிரம்ப ஆம் என்று தலையசைத்தாள். பின்னர், நான் உன்னை நம்பாம வேற யாரு நம்புவேன் கிரிஷ்? அந்த ஹாஸ்பிட்டல் பெட்ல குருமா என்ன பாத்துட்டு இருந்தியே, அப்பவே நீ என் மனசுக்குள்ள வந்துட்ட கிரிஷ். உன்னை கண்மூடித்தனமா காதலிச்சவளுக்கு கண்மூடித்தனமா வெறுக்கவும் செஞ்சிருக்க. நீ என்னோட வாழ்க்கையில மறுபடி வந்து எனக்கு இன்னொரு ஜென்மத்தை கொடுத்திருக்க கிரிஷ். நீ என்ன சொன்னாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன். Because because I love you lot என்று சொல்லிவிட்டு துளசி காதல் முத்தத்தையும் கண்ணில் தேக்கியவள் தன் எதிரே நிற்பவனின் இதழில் காதல் என்னும் ஓவியத்தை தன் இதழ் என்னும் தூரிகையால் வரைய துவங்கினாள். அதை ஆரம்பித்தது அவளாயினும் ஓவியத்தின் முடிவை தீர்மானித்தவன் கிருஷ்ணாவை. இருவரும் மூச்சுவிட நேரம் கொடுத்து மீண்டபோது கீழே குடும்பத்தினரின் சிரிப்பு சத்தம் அவர்களின் செவியை நிறைத்தது. துளசி கிருஷ்ணாவின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க தைரியமின்றி, நான் கீழே போறேன் கிருஷ் என்று உரைத்துவிட்டு ஓடினாள். அவளை தொடர்ந்து கீழே இறங்கியவனின் விழிகள் சாரதா கொடுத்த மல்லிகை சரத்தை அவள் சூடும் போதும், சுகன்யாவுடனும் சகானாவுடனும் கதை பேசி சிரித்த போதும், மித்ராவுக்கு கதை சொல்லும் போதும், இரவுணவு உண்ண தன் அருகில் அமர்ந்த போதும் என சதா சர்வ காலமும் துளசியை மட்டுமே வலம் வந்தது. துளசிக்கு கணவனின் பார்வை தன்னை தொடர்வது உள்ளுக்குள் இனம் புரியாத உணர்வை ஏற்படுத்த அந்த அவஸ்தையுடனே சாப்பிட்டு முடித்துவிட்டு அவனுக்கு முன்னரே அனைவரிடமும் குட் நைட் சொன்னவள் தங்களின் அறைக்குள் புகுந்து கொண்டாள். இரவு நேரமாகிவிட்டதால் வெளித்தாழ்வாரத்தின் விளக்குகள் அணைக்கப்பட்டிருக்கவே தாழ்வாரத்தில் உள்ள சாளரத்தின் வழியே வெண்ணிலவின் பால் வண்ண ஒளி கசிந்து கொண்டிருந்தது. அப்போது வீசிய மெல்லிய தென்றல் கூட அவள் மேனியை நடுங்க வைக்க அந்நேரத்தில் அவளை பின்னிருந்து அணைத்திருந்தான் கிருஷ்ணா. அவனின் கரங்கள்.
இவன் எப்போது வந்தான் என்று யோசிக்கும் போதே கன்னத்தில் அவன் தாடி ஏற்படுத்திய குறுகுறுப்பை உணர்ந்தவள் அடுத்து அவனது உதடுகளின் ஸ்பரிசம் கன்னத்தை தீண்டவும் உள்ளுக்குள் சிலிர்த்து போனாள். கணவனின் புறம் திரும்பியவள் அவன் கண்களில் உள்ள தேடலை உணர்ந்தாள். அந்த தேடலின் முடிவு தானே என்று அறிந்தவள் தனது கரத்தை மாலையாய் கோர்த்து கிருஷ்ணாவின் கழுத்தை வளைத்துக் கொள்ள அடுத்த நொடி கிருஷ்ணா அவளை தன் கரங்களில் ஏந்தியிருந்தான். ஆறு வருட காதலின் காத்திருப்பின் பலனாய் அவனது காதல் ராஜ்யத்திற்குள் நுழைந்த அவனது ராஜகுமாரியை அணைத்தவன் செம்புளப்பெயல் நீரைப் போல அவளுடன் இரண்டரக் கலந்தார். தனது ராஜகுமாரனின் அணைப்பில் மெய்மறந்த Tulasi, I love you Krish, I love you lot என்றபடி கிருஷ்ணாவின் அணைப்பில் தெரிந்த காதலில் மருகி உருகி போனாள். இத்தனை நாட்கள் கிருஷ்ணாவும் துளசியுமாய் இருந்தவர்கள் அந்த இரவில் கிருஷ்ண துளசியாய் மாறி போனார்கள். அந்த அழகிய காதலர்களின் உண்மையான காதலில் நிறைந்து காதலும் காதல் சார்ந்த இடமுமாய் மாறிப்போனது அந்த பண்ணை வீடு.